இந்த மொமெண்ட்ல யாருக்காச்சும் சாரி, thanks சொல்லணும் அப்படின்னா, யாருக்கு சொல்லுவீங்க?
தேங்க்ஸ்னா என்னோட husband க்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவரு தான் என்னோட எல்லாமே. என்னோட பெட்டர் ஆஃப் ஃப்ரெண்ட், ஃப கைடு எல்லாமே அவர் தான். அவர்ட்ட சாரி சொல்ற மாரி எதுவும் நடந்துக்கிட்டது இல்ல. அவரும் என்ட்ட அப்படி நடந்துக்கிட்டது இல்ல.
தேங்க்ஸ்னா பெருசா சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த உலகத்துக்கு அம்மா, அப்பா. அவங்க தான் ரொம்ப thanks.
Super, super. Ah.
First அவங்க இல்லன்னா நான்லாம் இல்லல்ல. ஸோ அதனால என்ன பொறுத்தவரைக்கும் இந்த கடவுளுக்கு பெரிய கிஃப்ட்டா நினைக்கிறது அம்மா, அப்பா. அவங்க மூலியமா எனக்கு ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி குடுத்தாங்க. கல்யாணம் ஆனதுலருந்து அம்மா வீட்ட விட டபுள் மடங்கு என்ன நல்லா வச்சதுக்கு காரணம் என்னன்னா, அம்மா வீட்ல இருக்கும்போது என்னுடைய வளர்ப்பு, என்னுடைய சந்தோஷம், நான் எப்படி இருந்தேன்னு அத பார்த்ததுனால அவர் என்னன்னா, இதுல எந்த குறையும் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன நல்லா வச்சிருக்காரு.
நம்ம அம்மா அப்பாவே இப்படி பார்த்துக்கலையேன்னு அவங்களே நீ திட்டுற அளவுக்கு உன்னை பார்த்துக்கலான்னு இருக்கேன்.
ஆக்சுவலா ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, அ கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா நெறைய செய்தாங்க. ஆனா கல்யாணத்துக்கு வ அப்புறம் ஒரு அங்கீகாரம் பர்ஸ் ஒண்ணு குடுத்து, அத டெய்லியும் காசு குடுத்து, டெய்லியும் செலவு பண்ண சொல்லி, இன்னைக்கு ஏடிஎம் கார்டு, கிரெடிட் கார்டு வரைக்கும் என்ன டெவலப் பண்ணியிருக்காரு.
husband. அப்ப thanks வந்து husband, அம்மா, அப்பா ரெண்டு பேருக்குமே.
S, S, S. husband, அம்மா, அப்பா.
இப்ப இருக்கிற ரிலேஷன்ஷிப்லாம் டக்கு டக்குன்னு பிரேக்கப் பண்றாங்க. திருப்பி அடுத்து பேட்ச் அப் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் குடுக்கணும் அப்படின்னா, என்ன அட்வைஸ் குடுப்பீங்க?
இப்போ அப்பா, அம்மா வந்து எங்கள எப்படி வளர்த்தாங்க, அவங்க எப்படி husband, ஒய்ஃப் வாழ்ந்தாங்கங்கிறத பார்த்து தான் வாழ்றாங்க பசங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளா நான் என் பசங்களுக்கு நானும் என் husband இருக்கோம். இப்ப கூட என் டாட்டரையும் சன்னையும் கேட்டா, எங்க அப்பா, அம்மா மாரி தான் நாங்க லவ் லைஃப் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க.
வாவ்!
ஸோ எனக்கு அதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பிலீஃப் இருக்கு. அது பார்த்தா கண்டிப்பா குழந்தைங்க திருந்துவாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் அப்பா, அம்மா தான். அப்பா, அம்மா பார்த்தா நாங்களும் கத்துக்கிட்டோம். இப்போ ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம். ஒரு சண்டை வந்துட்டா, என் பொண்ணு சொல்வா, அவருக்கெல்லாம் செய்யாதன்னுவா. நான்ல இன்னைக்கு நம்ம கூரையில படுத்திருக்கோம்னா, அவரு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சால தான் இந்த கூரையில நம்ம படுத்துட்டு இருக்கோம். அதனால என்ன இருந்தாலும் சண்டை தான் மறந்துடணும். என்ன பார்த்து நீ வாழணும். husband னா சண்டை போடணும், மறந்துடணும். உடனே சிரிக்கணும் அப்படின்னு. என் பொண்ணுக்கு நான் சொல்லிக் குடுத்தது அதுதான்.